ஹலோ வியூவர்ஸ், சுதந்திர தின வாழ்த்துக்கள். எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது என்ற அந்த வார்த்தைகள் கோடிக்கணக்கான மக்களின் கண்களில் நம்பிக்கையையும் இருதயத்தில் பெருமையையும் விதைத்தன. ஒரு நாடு தனது அடிமை விலங்குகளை உடைத்து புதிய பயணத்தை தொடங்கியது. சரி, அந்த நாள் முதல் இன்று வரை ஒரு தேசமாக நாம் எங்கே வந்து நிற்கிறோம்? அன்று நாம் கண்ட கனவுகள் என்ன? இன்று அவை எப்படி நிஜமாகியுள்ளன? வாருங்கள், சுதந்திரம் பெற்ற காலகட்டத்திற்கும் இன்றைய இந்தியாவிற்கும் உள்ள வியக்க வைக்கும் மாற்றங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சுதந்திரம் பெற்றபோது இந்தியாவின் பொருளாதாரம் மிகவும் பின்தங்கியிருந்தது. பிரிட்டன் நம்முடைய வளங்களை சுரண்டியதால் இந்தியா ஒரு விவசாய நாடாக வறுமையின் பிடியில் சிக்கி தவித்தது. மக்களின் சராசரி வருமானம் மிக குறைவு. விவசாயம் மட்டுமே பிரதான தொழில். தொழில்துறை வளர்ச்சி இல்லை. வெளிநாடுகளை சார்ந்திருக்க வேண்டிய நிலை. இன்று நாம் உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார சக்தி. ஐந்தாம் தலைமுறை செல்லுலார் தகவல் தொடர்பு ஃபைவ் ஜி, இயற்கை நுண்ணறிவு ஏஐ போன்ற தொழில்நுட்பங்களில் உலகின் முன்னணி நாடாக முன்னேறி வருகிறோம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி இப்போது உலகம் முழுவதையும் வியக்க வைக்கிறது. மேட் இன் இந்தியா திட்டம் மூலம் நாம் தற்சார்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரம் பெற்றபோது கல்வி அறிவு பெற்றவர்களின் விகிதம் வெறும் பன்னிரண்டு பர்சன்டேஜ் மட்டுமே. பள்ளிகள் மிகவும் குறைவு. தொழில்நுட்பம் என்பது மிக சிலருக்கு எட்டிய விஷயமாக இருந்தது. கல்வி வாய்ப்புகள் குறைவாக இருந்தன. குறிப்பாக பெண்களுக்கு கல்வி என்பது எட்டாக்கனியாக இருந்தது. அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கான வசதிகள் மிக குறைவு. இன்று நம்முடைய கல்வி அறிவு விகிதம் எழுபத்தெட்டு பர்சன்டேஜை தாண்டிவிட்டது. ஐஐடி, ஐஐஎம் போன்ற உலக தரம் வாய்ந்த கல்வி நிறுவனங்கள் நம்முடைய அறிவாளிகளை உருவாக்குகின்றன. இன்று இந்தியா உலகமெங்கும் தொழில்நுட்பத்துறையில் கோலோச்சுகிறது. சந்திராயன் போன்ற விண்வெளி திட்டங்கள் தொழில்நுட்பத்தில் நாம் அடைந்த முன்னேற்றத்திற்கு சாட்சி. ஒரு தேசத்தின் உண்மையான வளர்ச்சி அதன் மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தது. சுதந்திரம் பெற்றபோது இந்தியா கடுமையான சுகாதார சக சவால்களை எதிர்கொண்டது. சராசரி ஆயுட்காலம் முப்பத்தி ரெண்டு வயதாக இருந்தது. சிசு மரண விகிதம் மிக அதிகமாக இருந்தது. அம்மை, போலியோ போன்ற நோய்கள் பரவலாக இருந்தன. கிராமப்புறங்களில் மருத்துவ வசதிகள் மிக குறைவு. இன்று மக்களின் சராசரி ஆயுட்காலம் எழுபது வயதை எட்டியுள்ளது. போலியோ போன்ற பல நோய்களை முற்றிலுமாக ஒழித்துள்ளோம். கிராமப்புறங்களில் கூட சுகாதார மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் தொலைதூர மருத்துவ சேவைகள் மூலம் அனைவரும் சிகிச்சை பெற முடியும். கோவிட் தடி தடுப்பூசிகளை நம் நாட்டிலேயே தயாரித்து உலக நாடுகளுக்கு உதவியது நமது சுகாதாரத்துறையின் பெருமை. சுதந்திர இந்தியா ஒருபோதும் எளிதாக இருக்கவில்லை. மொழி, மதம், கலாச்சாரம் என பல்வேறு பிரிவினர்கள் ஒன்றாக வாழ்வது ஒரு பெரும் சவாலாக இருந்தது.
இந்தியா பிரிவினையின் வலியை சந்தித்தது. சமூகத்தில் பல பிளவுகள் இருந்தன. இருந்தாலும் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தாரக மந்திரம்தான் நம்மை ஒரு தேசமாக இணைத்தது. இன்று நாம் ஒரு தேசமாக நமது பன்முகத்தன்மையை கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு கலாச்சார கலாச்சாரத்திற்கும் மரியாதை அளிக்கிறோம். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக நாம் நமது வேறுபாடுகளை பலமாக மாற்றி முன்னேறுகிறோம். சுதந்திரம் என்பது தனி மனித சுதந்திரம் மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் ஒற்றுமையும் கூட. சுதந்திரம் பெற்றபோது இந்தியாவுக்கு ஒரு கனவு இருந்தது. அந்த கனவை நனவாக்குவதுதான் இன்று நம்முடைய வேலை. நாம் பல மைல்கற்களை கடந்து வந்துள்ளோம். இன்னும் பயணிக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. ஸோ வியூவர்ஸ், இந்த சுதந்திர தினம் நாம் கடந்து வந்த பாதையை எண்ணி பெருமைப்படுவதற்கான ஒரு தருணம். அதே சமயம் வருங்கால இந்தியாவுக்கான நமது பங்களிப்பு என்ன என்பதை சிந்திப்பதற்கு தருணமும் கூட. சுதந்திரம் என்பது கிடைத்த வரம். அதை பாதுகாப்பதும் மேம்படுத்துவதும் நம்முடைய கடமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நமது தேசத்தின் எதிர்காலம் பற்றிய உங்கள் கனவுகளை கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த்.